பெருக இப்படி விளக்கேற்றுங்கள். மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் 2 திரி போட்டு விளக்கு ஏற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும். கல்லுப்பை வீட்டில் வியாபார ஸ்தலங்களில் எல்லா மூலைகளிலும் சிறிது போட்டு வைத்தால் கண் திருஷ்டி நீங்கி பணம் பெருகும். இப்போ இந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றினை நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். நிச்சயம் விரைவு செலவுகள் குறைந்து பணம் பெருகும். ஆன்மீக தகவல். தாய் தந்தை உள்ளவர்கள் ஒருபோதும் வெள்ளிக்கிழமை அன்று வபனம் சேவிங் செய்யாமல் இருக்க வேண்டும். 2 கன்னங்களிலும் கைகளை வைத்துக்கொண்டு நிற்பதோ உட்கார்ந்து கொள்வதோ கூடாது. தம்பதியர் ஒற்றுமை. சமையல் அறையிலும் படுக்கை அறையிலும் அருகருகே இருக்கும்படி அமைத்து கொண்டால் தம்பதியர் ஒற்றுமை ஓங்கும். இல்லம் இனிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒரே மெத்தையை தான் பயன்படுத்த வேண்டும். கணவன் மனைவி இடது பக்கம் படுத்து உறங்க வேண்டும். பணம் பெருக. பிரச்சனைகள் தீர இரவில் படுக்கும்போது ஒரு செம்பு பாத்திரத்தில் நீர் நிரப்பி தலைமாட்டில் வைத்து தூங்கவும். காலை எழுந்தவுடன் அந்த நீரை துளசி செடியில் ஊற்றி வர பிரச்சனைகள் சிறிது சிறிதாக குறையும்.